பாளையங்கோட்டை ஆனையார்குளம் பகுதிக்கு இன்றைக்கி ஆய்வு பணி. வீட்டு மனை பாளையங்கோட்டை ஆனையார்குளம் பகுதி தான். அது நேராக அங்கே தெரியறது தான் ஆனையார்குளம் பகுதி. குளம் க ரீசார்ஜிங் ஃபேக்டரி இருக்கக்கூடிய பகுதி. ஆனால் கீழே இப்போ நிலத்தடி பாறை அமைப்பு கருங்க கடின பாறை. இதான் ரெட்டியார்பட்டி மலை. நல்ல நீர்பிடிப்பு பாறை, நிறைய தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய பகுதி. இப்போ ஏகப்பட்ட கட்டுமானம் வந்துட்டு இதெல்லாம் புறம்போக்கு இடம். நிறைய கட்டுமானம் வந்ததுனால நிலத்தடி நீர் வளம் இருக்கும். ஆனால் தரம் குவாலிட்டி கண்டிப்பாக மாறிடும். இது நால்வழிச்சாலை டு திருமால் நகர் போகக்கூடிய இணைப்புச்சாலை. இந்த சாலையில் போய் அங்கே ஆனையார்குளம் பகுதிக்கு போகலாம். இப்போ நான் போயிட்டுருக்கிறது ஃபுல்லாக குவாட்சைட் பெல்ட்டு. இதில் நீங்கள் எங்கே போர்வெல் போட்டாலும் தண்ணீர் வந்துடும். ஆனால் அங்கே வடக்க போக போக கருங்கல் கடின பாறை வந்துடும். இது நகர் பேர் எதுவும் இருக்கா?
இந்த நகர் பேர் இந்த மோசஸ் ஸ்கொயருக்கு ஆப்போசிட் தான் சார்.
ஆ, அப்படி தான். சரி சரி சரி. ஆனால் ஆனையார்குளம் பகுதி தான் இது.
ஆனையார்குளம் சார். அந்த வீட்டுக்கார்
நான் வீடியோ எடுக்கேன், உங்களை வீடியோவில் கொண்டு வரலாமா இல்லை உங்களை வீடியோ எடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிடுங்க.
என்ன சார்? பரவாயில்ல, எடுத்துருங்க சார். எல்லாருமே நீங்கள் செஞ்சுருங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆ இது இங்கே உள்ளதை உள்ளதை உள்ளபடி ரெக்கார்ட் பண்ணணும், அதுக்காகத்தான், வேறு ஒன்றும் கிடையாது.
அதுதான் சார், இது சத்தியமாக அது செஞ்சுருக்கேன் சார்.
ஆமாம், இங்கே என்ன நடக்குமோ அதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
போய் ஆ சத்தியம் உண்மை அது எடுத்துருங்க
ஆமாம், இப்போ வந்து இந்த ஏரியாவில் நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது மேற்கே கிழக்க.
சரி சார்.
இது வந்து ஆ இந்த பக்கம் இதுக்கிட்ட க கிழக்க ஃபுல்லாக ஆனையார்குளம் கம் கம்மாய்.
ஆமாம் சார்.
அந்த பனைமரம் இருந்துச்சு இல்லையா, அது ஃபுல்லாக அதுக்கு கிழக்க ஃபுல்லாக ஆனையார்குளம் நீர்பிடிப்பு பகுதி.
ஆமாம் சார்.
இங்கே உள்ள மழை பெய்கிற தண்ணி ஃபுல்லாக அங்கே தான் போய் தேங்கி நிற்கும்.
சரி சார். சரி
அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு.
சரி சார்.
ஆனால் இங்கே உள்ள நிலத்தடி பாறை அமைப்பு மிக மிக கடினமான பாறை.
சரிங்க சார். ஆ
அது கொஞ்ச நேரத்தில் அது ரிப்போர்ட் என்னென்னு சொல்லும், எவ்வளோ தண்ணி இருக்குது இல்லைங்கிறத சொல்லும். நம்ம அந்த இடத்துல போட்டால் போதும். இதில் உங்களுக்கு மூணு பிளாட்டு, இது ஒரே ஸ்கேன்லேயே நம்ம இங்கிட்டு முடிஞ்சிருது. அதே மாதிரி அங்கேயும் ஒரே ஸ்கேனில் முடிஞ்சிடும்.
ஆ சரி.
இவங்க தனித்தனியாக வெவ்வேறு ஆளுக்கு இருந்தால் தான் நம்ம தனித்தனியாக பார்க்க வேண்டி இருந்திருக்கும். உங்கள் இடம் மூணு இடமும் சேர்ந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நாற்பது மீட்டர் லென்த்துக்கு வச்சுருக்கேன். நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறேன். மினிமம் நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு, மேக்ஸிமம் ஆயிரம் மீட்டர் வரைக்கும் பார்க்கும்.
ஆ
நமக்கு நூற்றி முப்பது மீட்ரு பார்த்தாலே போதும் இந்த ஏரியா.
சரிங்க சார்.
நீங்கள் ஆழமாக போர்வெல் போட வேண்டிய தேவையில்லை. முந்நூறு அடி எனஃப் இந்த ஏரியாவில்.
நல்லதுங்க ஐயா.
அறுபது அடி நூறு அடிக்குள்ளே இங்கே ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
சரிங்க சார்.
இன்னும் தெள்ள தெளிவாக சொல்ல போனால் முப்பது அடிக்கு கீழே நீங்கள் எதிர்பாருங்க.
சரிங்க சார்.
மழை காலத்தில்.
ஆ.
கோடை காலத்துலனா ஒரு நாற்பது அடி அறுபது அடிக்குள்ளே எதிர்பாருங்க.
சரிங்க சார்.
இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரிசல்ட்டு தெ
இந்த ஏரியாவில் போர் முந்நூறு அடி போடலாம் என்ன சார்?
ஸ்டோரேஜுக்காக
ஆ, ஸ்டோரேஜ்.
அவுட்ரு பைப்பு இருபது அடிக்கு கீழே கண்டிப்பாக இறக்கவே வேண்டாம்.
ஆ.
இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு உங்களை பயமுறுத்தி ஆழமாக இறக்க பார்ப்பாங்க. அது இந்த ஏரியாவுக்கு தேவையில்லை.
ம்.
ஃபுல்லாக கீழே க கல்குவாரி வைக்கிற மாதிரி பாறை வரும்.
சரிங்க சார். ஆ.
இந்த மாதிரி மாங்கொட்டை பாறை, இதை உடைச்சா மண் மாதிரி வந்துடும்.
சரிங்க.
இந்த கிடக்கு பாருங்க, இது மாங்கொட்டை பாறை.
ஆ ஆ.
அது வந்து ஒரு நாற்பது அடி வரைக்கும் அறுபது அடி வரைக்கும் இருந்தால் ரொம்ப நல்லது, தண்ணி வந்துடும்.
சரி சார். ஆ.
அந்த ரோடு ம மெட்டல் புழு மெட்டல் மாதிரி வந்துட்டுனா தண்ணி வராது.
சரி. ஆ.
ஏன்னா இதுக்கு கிழக்கு ஃபுல்லாக குவாரி தான் இருக்குது நமக்கு.
ஆ, சரி சார்.
நெடுக இங்கிட்டு அது என்ன சிவந்திப்பட்டி அதை நோக்கி போகக்கூடியது.
ஆ.
அந்த குத்துக்கல் பக்கத்தில் உள்ள குவாரி, அதுக்கு இங்கிட்டு அதுக்கு மேற்க உள்ள குவாரியெல்லாம் இதே சரம் தான்.
சரி சார்.
இந்த ரோடு போட்ட பிறகு இது எவ்வளவு போக்குவரத்துக்கு முக்கியமாகி போச்சு, எவ்வளோ இப்போ கிராஸ் பண்ண முடியலையா நம்ம.
கிராஸ் பண்ண முடியல சார், ரொம்ப பிஸியாச்சு.
இது வெறும் காடாக கிடந்துச்சு, நான் அறிஞ்சு இது காடு. என்ன இப்போ பாருங்கள், காங்கிரீட் காடு, அவ்வளோதான் வித்தியாசம். முன்னாடி இருந்தது காடு, இப்போ காங்கிரீட் காடு, அவ்வளோதான். ஆ மோச ஸ்கொயர், மோச ஸ்கொயருங்கிறது ஆப்போசிட் சைடில் உள்ள நகர்.
ஆமாம் சார்.
இதுக்கு நகர் எதுவும் வைக்கலைன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார்.
இது உங்கள் ப பூர்வீகமான இடமா?
இல்லை சார், ஒரு பெரிய ஒரு அப்போது ஆமாம் சார், வாங்கிக்கிட்டு வீடு கட்டுன்னு தான் சார் வாங்கினேன்.
ஆ சரி சரி, முன்னமே வாங்கி போட்டிருக்கீங்க. ஆ சரி சரி.
எனக்கு வயசாகிட்டு முடியாத காலத்தில்.
வயசை பற்றி ஏன் நீங்கள் கவலைப்படுவீங்க?
இல்லை சார், அதான் நல்லா இருக்கும்போது வீடு கட்டுன்னு நினச்சேன் சார்.
ஆரோக்கியம்தான் முக்கியம்.
இப்போ கடைசியில் கடல் இப்போ தான்
சரி, ஒன்று ஒன்றும் இல்லை, அது நமக்கு
கார்னர்லேருந்து அஞ்சு அடி விட்டுட்டு அஞ்சு அடி உள்ளே விட்டு அப்புறம் லென்த்து பிடிக்குங்க என்ன சார்?
அந்த மீட்டருக்கு பாருங்கள், அதில் தான் அளவு.
ஆ.
அதில்னா ஒரு பெரிய கல்லை குமிச்சு வச்சிடும். அப்படின்னா தான் உங்களுக்கு மாறாது வாரம். இப்போ முதல் ஸ்கேன் முடிஞ்சது.
ஆ.
இதில் வந்து ரிப்போர்ட் வந்துட்டு ரெண்டு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம் சார்.
இந்த பதிமூணாவது மீட்டரில் ஒன்று, அங்கே இருபத்தி ஒன்றரை மீட்டரில் ஒன்று, இப்படி ரெண்டு இடம் மிக மிக சுமாரான இடம்.
ஆமாம் சார். ஆ.
கசிவு தண்ணி தான். அதாவது ஆறஞ்சருக்கெல்லாம் போர்வெல் போடும்போது தண்ணீர் வெளியே வருமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. இருபது அடிக்கில் எக்காரணத்தை கொண்டு இங்கே பைப்பு இறக்கக்கூடாது. மேல் கசிவை இங்கே அடைக்கவே கூடாது.
ஆ.
நாற்பது அடிக்குள்ளே உள்ள கசிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே தூரத்தில் தெரிகிற ரெட்டியார்பட்டி மலை பா பாறை அமைப்பு வேறு, இங்கே வர்ற பாறை அமைப்பு வேறு. எங்கள் கடின பாறை. அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு அடிக்குள்ளே உள்ள ஈரப்பதத்தை சேமித்து வைக்கிறதுக்காக இவங்க அதிகப்படியாக முந்நூறு அடி ஆழம் போர்வெல் போட்டுக்கலாம்.
ஆ.
ஸ்ட்ரிக்டாக இருபது அடி மட்டும்தான் கேசிங் பைப் இந்த ஏரியாவில், அதுக்கெல்லாம் இறக்கக்கூடாது. அவங்க பிளாட்டினுடைய கிழக்கு பகுதியில், அதாவது வடகிழக்கு மூலையும் இது வந்து வடமேற்கு மூலை, இந்த வடகிழக்கு வடமேற்கு மூலை இணைச்சி இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் வந்து வடமேற்கு மூலையும் தென்மேற்கு மூலையும் இணைச்சி ஆய்வு பணி செஞ்சதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேனு. வடகிழக்கு மூலையும் வடமே தெ வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆழம் வந்து நூற்றி முப்பது மீட்டர் ஆழம், நாற்பத்தோரு மீட்டர் லென்த்து. இங்கே நாற்பத்தோரு மீட்டர் லென்த்து அவங்க இடத்த விட்டு கொஞ்சம் இங்கே வெளியே தள்ளி வச்சுருக்கேன். அப்படின்னா தான் முழுமையாக அவங்க இடம் ஃபுல்லாக கவர் ஆகும். இந்த மாதிரி பாறையில் கூட தண்ணி இருக்கும். இதை உடைங்க இல்லை உடஞ்சிரும். ஆனால் கருங்கல் பாறையை மட்டும் உடைக்க முடியாது.
ஆ, இது கலந்துருமான்னு.
இது இதில் கூட தண்ணி சேமித்து வைக்கப்படும்.
சரி சரி. ஆ
என்ன இதில் ஒரு முப்பது அடி நாற்பது அடி வந்துட்டுனா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பாறை இதுங்க வாட்டர் லெவல் மேலே வரும்.
சரிங்க சார். ஆ
ஏய் ஸோ ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சு இதில் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரொம்ப மேற்க உள்ள ரிப்போர்ட்டை விட இது ரொம்ப அருமையாக ரிப்போர்ட் வந்திருக்கு.
ம் சரி சார்.
ஆனால் பதினஞ்சு மீட்டர்லேருந்து ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு மீட்டர் லென்த் வரைக்கும் நீரோட்டம் இருக்கிற மாதிரி காட்டுது.
ஆ முப்பத்தி அஞ்சு சொன்னீங்களா?
முப்பத்தி அஞ்சு மீட்ரு வரைக்கும் லென்த்துக்கு.
ம்
இப்போ நம்ம இடம் முப்பத்தி ரெண்டோடய முடியுது.
முடியுது சார்.
அதை கடந்தும் நீரோட்டம் இருக்கிற மாதிரி காட்டுது.
ஆ சரிங்க சார்.
ரொம்ப நீளமான ஒரு ப்ளூ கலர் கோடு வருது. ரொம்ப அதிகமாக தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட் வந்தாலும் கொஞ்சம் சந்தேகம் வரதான் செய்யுது. ஏன்னா இதுக்கு கீழே ஏதாவது குழி தோண்டி மூடியிருப்பாங்களோ, ஏன்னா இதெல்லாம் விவசாய நிலமாக இருந்த இடம்.
ஆ
இப்போ எல்லாம் லேஅவுட் போட்டிருக்காங்க. ஏதாவது கிணறு இருந்து அதை மூடி இருந்தால் நமக்கு இப்படி தப்பான ஒரு இது வரும். நமக்கு எப்படியோ ரிசல்ட் வந்து எண்பது அடி ஆழத்துக்குள்ளே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
சரி சார்.
அதிகப்படி ஆழம் முந்நூறு அடி தான்.
ஆ சரி.
இந்த பின் கிழக்கு ஓரத்தில் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்ததில் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆ
இவங்களுக்கு வந்து முப்பது அடியிலேருந்து அதிகப்படி முந்நூறு அடிக்குள்ளே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
சரிங்க சார். ஆ.
இந்த ஆனையார் குளம் பகுதிக்கு வந்த ஆய்வு பணி முடிஞ்சுது. ரெண்டே ஸ்கேன், ரெண்டு ரெண்டு ஸ்கேன் எடுக்க ஏறக்குறைய ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. இதில் முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் வேறு ரொம்ப ரொம்ப சுமாரான இடம் அடையாளம் வச்சுருக்கு. இங்கே கிழக்கு பக்கம் பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் என்ன சிறப்பு அம்சம்னா பதினஞ்சு மீட்டர்லேருந்து ஏறக்குறைய முப்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு ஒரே சரம் வடக்கு தெற்கு கிடக்கு. ஒரு பாறை வெடிப்பு மாதிரி கிடக்கு. இந்த போர்வெல் ரிசல்ட்டை நான் அவளோட எதிர்பார்க்கேன். ஏன்னா நம்பகத்தன்மை வந்து எப்படிங்கிறது போர்வெல் போட்ட பிறகு தான் தெரியும். நான் எப்படினாலும் வீட்டுக்கு தேவையான தண்ணி இங்கே கிடச்சிருங்கிற நம்பிக்கை இருக்குது.
இது பக்கத்தில் தான் நீர்பிடிப்பு கம்மாய், ஆனையார் குளங்கிற கம்மாய் இருக்குது. அங்கே தூரத்தில் தெரிகிறது வந்து ரெட்டியார்பட்டி மலை. அது கோட் சைட் சீனிக்குள்ள கருங்கல் பாறை தான். ஆனால் அந்த ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் ரொம்ப அருமையான அமைப்பு. ஏன்னா ஒரு பெரிய நீர்பிடிப்பு குளம் அங்கே ஒன்று இங்கே கிடக்கு. அதனுடைய எஃபெக்டில் இங்கே தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முப்பது அடியிலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடி, முந்நூறு அடி தான் மேக்ஸிமம். நமக்கு எண்பது அடிக்குள்ளேயே அந்த நீரோட்டம் கிடச்சிரும். மேற்கு ஓரத்தில் எடுத்த முதல் ஸ்கேன் இதுதான். ரெண்டு சுமாரான அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனு, வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்தது. இதில் நாலு இடம் அடையாளம் இருக்குது. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி நிச்சயம் கிடச்சிரும். அதிகப்படியான ஆழம் முந்நூறு அடி ஆழம் போர்வெல் போட்டால் போதும். எண்பது அடிக்கு கீழே உள்ள போர்வெல் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் வாட்டர் தான். நமக்கு ரிசல்ட்டு எண்பது அடி ஆழத்துக்குள்ளே தெரிந்து விடும்.